Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி மொத வெள்ளி நான் எப்படி சாமி கும்பிட்டேன், என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நான் வந்து வாசை கூட்டி கோலம் போட்டுக்கிறேன். இது கோலம் போடுறதா நமக்கு வெளி வேலை, மற்றது எல்லாமே நமக்கு உள்ளதான் வேலை இருக்கும். அதனால கோலம் போடுற வேலையை முதல்ல முடிச்சிட்டேன். நான் ஃபஸ்ட்டு ரங்கோலி தான் போடலான்னு பார்த்தேன். ரங்கோலி போட்டால் நமக்கு டிசைன் வந்து போய்கிட்டே இருக்கும். புள்ளி வச்ச கோலம் போட்டுக்கிட்டோம்னா ரெண்டு இழுப்பில் புள்ளியோடு நிறுத்திக்கலாம். அவ்வளோதான். இன்றைக்கி பூ கோலம் தான் போட்டோம். கோலம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சமைக்கிற வேலைக்கு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்றதுக்கு நான் சக்கரை பொங்கல், சுண்டல், இது கூட கொஞ்சோண்டு மாவிளக்கு மாவும் ரெடி பண்ணியிருந்தேன். சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ச அடுப்பில் வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் அரிசியும் கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா வேக வச்சுக்க வேண்டியதான். ஒரு அடுப்பில் வந்து நான் முதல் நாள் நைட்டே கொண்டக்கடலையை ஊற வச்சு அதை நான் ஒரு நாலு விசில் வச்சு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன்னா மாவிளக்கு மாவு தான் செய்ய போகிறேன். மாவிளக்கு மாவுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசியை வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி எல்லாம் எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்த பிறகு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கொர கொரன்னு வேணும்னா நீங்கள் அப்படியே வந்து எடுத்துக்கலாம், அல்லது உங்கள் நைஸாக வேணும்னா நீங்கள் வடிகட்டிக்கலாம். அதுக்குள்ளே எனக்கு சக்கரை பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. சக்கரை பொங்கலுக்கு நான் எப்படி நான் வந்து வெல்லம் போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ வெல்லம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எப்போவுமே போடுவேன். அப்போ தான் நமக்கு வந்து சர்க்கரை அளவு கரெக்டாக இருக்கும், ரொம்ப தித்திப்பாக இருக்காது. அதுக்கப்புறம் மாவிளக்கு மாவை நம்ம வந்து இடித்த மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் வெல்லம் மட்டும்தான் சேர்த்து பிசைய போகிறேன். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். நான் வந்து வெல்லத்தோட வெல்லத்தை போட்டு பிசைஞ்சேன். ஆனால் எனக்கு இது இன்றைக்கி தண்ணி ரொம்ப தண்ணியாகவே ஆயிடுச்சு, வெல்லம் அதிகமாக சேர்த்துட்டேன் போல். அதுக்கப்புறம் இந்த வெல்லத்தோடய நீங்கள் வந்து அரிசி அரைக்கும் போது ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து இதில் பிச்சு தான் போட்டுக்கிட்டேன். ஏலக்காய் பிச்சு போட்டுக்கிட்டு நல்லா வந்து கையால் பிசைஞ்சு உருட்டினோம்னா நமக்கு மாவிளக்கு மாவும் ரெடி ஆகிடும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கலை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் நான் வடி ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்து அதில் கொஞ்சமாக நெய், முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாம் சேர்த்து வதக்கி அதை நான் வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டல் செஞ்சேன். சுண்டல் என்னென்னா நம்ம நாலு விசில் வச்சு வேக வச்ச கடலையை அப்படியே வந்து தண்ணியை ஃபுல்லாக வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானது கடுகு, கொஞ்சமாக க வரமிளகாய், அது கூடவே வந்து கருவேப்பிலை இதெல்லாம் இங்கே வந்து கிள்ளி போட்டு நம்ம சுண்டலை தாளித்தோம்னா நமக்கு வந்து அவ்வளோதான், சுண்டல் ரெடி ஆகிடும். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு அடுத்து ஜா சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் முதல் நாள் நைட்டே வந்து விளக்கு எல்லாமே நான் விளக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து நான் மஞ்சள் குங்குமம் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே வந்து எப்போவுமே நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அதில் மஞ்சளோட கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து நம்ம விளக்குக்கெல்லாம் மஞ்சள் வைக்கும்போது நம்ம சாமி கும்பிட்ற இடமே நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சள் குங்குமம்லாம் எல்லாத்துக்குமே நான் வச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வாசலில் வைக்கிற அந்த பூ போட்டு வைக்கிற இடத்த என்ன பண்ணோன்னா நம்ம அதிலே விளக்கு ஏற்றினா இந்த மாதிரி ஒரு டம்ளரை வச்சு அது மேலே அகல் வச்சோம்னா நமக்கு வந்து விளக்கேற்ற ஈஸியாக இருக்கும். நம்ம தனியாக அதுக்கு கீழே விளக்கேற்றணும்னு இல்லை. இந்த ஐடியா வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டம்ளரை கவுத்து வச்சு மேலே அகல் விளக்கு வச்சு ஏற்றினோம்னா நமக்கு வாசல் வந்து நல்லா அழகாக இருக்கும். அதில் நான் நல்லா பூவெல்லாம் பிச்சு போட்டு அதுலேயும் கொஞ்சமாக கற்ப பச்சை கற்பூரம் போட்டு நம்ம வந்து எடுத்து வச்சோம்னா நல்ல வாசமாக இருக்கும். அது தனியாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு நான் அடுத்து தீர்த்தம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தீர்த்தம் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தோடய கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்து துளசி சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு பெருமாள் கோயிலெல்லாம் எப்படி நம்ம தீர்த்தம் குடிப்போமோ அதே மாதிரியே இருக்கும் தீர்த்தம். நம்ம வீட்டிலேயே சூப்பராக தீர்த்தம் ரெடி பண்ணிக்கலாம். அதையும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து சாமி கும்பிட்றதுக்கு பூ சாமி படத்தை ஜோடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி மல்லிகை பூ வச்சு சுற்றிலும் வந்து மேலே வந்து ரோஜா பூ வச்சுக்கிட்டேன். ப ஃபஸ்ட்டு வந்து பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அது என்னமோ தெரியல, பொம்பளை பிள்ளைங்களுக்கு இந்த ஆடி வெள்ளி தை வெள்ளி இதெல்லாம் வந்துட்டாலே வந்து ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் சாமிக்கு சாமி விளக்குலேயே நல்லா பூ போட்டு அதுலேயே நான் எண்ணெய் ஊற்றி திரி ஊற்றி ரெடியாக வச்சுக்கிட்டேன். இந்த நேரத்தில் எங்கள் பாப்பா என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நீங்களே பாருங்கள் என்ன பண்ணுதுன்னு.
அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்றதுக்கு எப்போவுமே நாங்கள் வந்து தை வெள்ளிக்கும் ஆடி வெள்ளிக்கும் இந்த மாதிரி சாமிக்கு வந்து புடவை புடவை எடுத்து வச்சு படைக்கிறது தான் பழக்கம். நாங்கள் வந்து எப்போவுமே சிகப்பு கலர் மஞ்சள் கலர் அந்த மாதிரி தான் எடுப்போம். இந்த தடையும் மஞ்சள் கலரில் புடவை எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து ப்ளவுஸ் வச்சுருந்தோம். இது கூடவே வந்து கண்ணாடி வளையல் வச்சுருந்தோம். கண்ணாடி வளையல் இது கூடவே வந்து காதோல கருகமணின்னு சொல்லுவாங்க, அது கடையிலலாம் விற்கும். அது ஒரு செட்டு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் தாலி இதெல்லாம் வச்சுட்டு இது கூடவே கொஞ்சமாக பூ வச்சுட்டு ஒரு ரிப்பன் வச்சுக்கிட்டோம். இவ்வளவு தாங்க நான் வச்சு எப்போவுமே நான் வச்சு படைப்பேன். உங்களுக்கு ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் நீங்கள் வச்சு படைப்பீங்க அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எப்போவுமே இது மாதிரி தாங்க செய்வேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சாமி கும்பிடுவேன். ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லுங்கள். அது குறையாக என்கிட்ட கமெண்ட் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பழம் வச்சுக்கிட்டேன். பழம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம் பழம், கொஞ்சமாக மாம்பழம் இருந்துச்சு, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சுட்டு இதையும் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எல்லாத்தையும் சாமிக்கிட்ட எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வேலையாக சாமி கும்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். சாமி கும்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணி வச்ச வாழை இலையை போட்டு டேபிள் போட்டு அதில் மாவிளக்கு மாவு, சர்க்கரை பொங்கல், சுண்டல் இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா பொருளையுமே நான் சாமிக்கிட்ட வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்னா பத்தி காட்டினேன். பத்தியை வந்து ஃபுல்லாக காட்டிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி போட ஆரம்பிச்சிட்டேன். சாம்பிராணி போட்டு வீடெல்லாம் ஃபுல்லாக சாம்பிராணி போட்டேன். சாமி கும்பிட்ட பிறகு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்க, எங்கள் மாமி எல்லோரும் திருநூறு பூசி விட்டாங்க. எங்கள் மாமி தான் வந்து எல்லாருக்குமே திருநூறு பூசி விட்டாங்க.
அது நாங்கள் வந்து இங்கே புது வீட்டுக்கு வந்ததுனால வந்து ஜாக்கெட் பிட்டு வந்து யாருக்கும் வச்சு கொடுக்கல. இதே நாகப்பட்டினம் வீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது எனக்கு ஒரு பிட்டு இல்லாமல் ஒரு ஏழு ஒரு அஞ்சு ஏழு அப்படிங்கிற கணக்கில் நாங்கள் ஜாக்கெட் பிட்டு வாங்கி வச்சுருப்போம். பக்கத்தில் உள்ளவங்க வீட்டுக்கெலாம் கூப்பிட்டு அந்த வளையல் கொஞ்சமாக தாலி குங்குமம் பூ வச்சு அந்த ஜாக்கெட் பிட்டு வச்சு கொடுப்போம். இங்கே புது வீட்டுக்கு வந்ததுனால இங்கே அவ்வளோவா யாரு கூடயும் பழக்கம் இன்னும் வரல. அதனால சும்மா ஒரு செட்டு மட்டுமே வாங்கி வச்சு சாமி கும்பிட்டோம். அதே மாதிரி அங்கே நாகப்பட்டினம் வீட்டில் எங்களையும் அதே மாதிரி கூப்பிட்டு அவங்களும் செய்வாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்க எனக்கு குங்குமம் வச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே நிம்மதியாக சாமி கும்பிட்டோம். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக ஆடி மொத வெள்ளியை நாங்கள் சூப்பராக கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தீபாரதனை காட்டிட்டு தண்ணி விழாவிட்டு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்து சூப்பராக நாங்கள் சாமி கும்பிட்டு முடித்தோங்க. இப்படி தான் என்னோட ஆடி மொத வெள்ளி போணுச்சு. உங்களுக்கு எப்படி போணுச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சில பேர் வந்து மூ மூணாவது வெள்ளி கும்பிடுவாங்க, இல்லைன்னா அஞ்சாவது வெள்ளி கும்பிடுவாங்க. நாங்கள் எப்போவுமே வந்து மொத வெள்ளி தான் நாங்கள் வந்து இந்த ஆடி வெள்ளியை கும்பிடுவோம். இதில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள். நான் இப்படி தாங்க சாமி மொத வெள்ளி ஆடி வெள்ளியை கும்பிடுவேன். ஆடி வெள்ளி அதே மாதிரி தை வெள்ளியும் இதே மாதிரி தான் கும்பிடுவோம். நீங்கள் எப்படி கும்பிடுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.